பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப வாழுங்கள். முழு மன தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒரு தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவதை போல் நீர் எங்களை தேற்றிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. விண்ணக அன்பை எங்கள் மீது பொழிந்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிறைவான சமாதானத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. குடும்பத்திலே அமைதியை நீர் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்து வேலி அடைத்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நண்பர்களையும் உறவினர்களையும் வேலை செய்த இடத்தையும் பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்து செல்லக்கூடிய பாதைகளில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகிற அன்பு நேசரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களுடைய அன்றாட தேவைகளை நீர் சந்தித்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வலிமைப்படுத்துகின்றீர், எங்களை தேற்றுகின்றீர், எங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை நீர் கொடுத்து அதன்படியே எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். இதன் மூலம் நாங்கள் உமது மாறாத அன்பை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. கல்வாரி அன்பை உணர்ந்து கொள்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் உமக்கு எதிராக நாங்கள் குற்றம் புரிகின்றோம் ஆண்டவரே. புகையிலை பழக்கத்திற்கும் குடி பழக்கத்திற்கும் உபச்சார பழக்கத்திற்கும் அடிமையாகி எங்களையே நாங்கள் கரைப்படுத்தி இருக்கின்றோம். மற்றவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம். மற்றவர்களுடைய சொத்தை அபகரித்து இருக்கின்றோம். பணத்தை அபகரித்து மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம். மற்றவர்களை வார்த்தையின் வழியாக, கனிந்த வார்த்தையின் வழியாக நாங்கள் ஒரு அரசியல்வாதியை போல் நடத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
எங்களுக்கு இந்த உலகத்தில் தெய்வம் என்று இருக்கக்கூடியவர் நீர் மட்டுமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொண்ட அந்த தெய்வ வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. வாக்களித்த பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பி பரிசுத்த ஆவியின் பலத்தோடு நாங்கள் ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்கின்ற உமது வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு நாளும் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த அழைப்பிற்கு ஏற்ப நாங்கள் வாழ வேண்டும். குருக்களாய் இருக்கலாம், அருட்சகோதர சகோதரிகளாய் இருக்கலாம், திருமண வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். எல்லோருமே மனத்தாழ்மையோடும் கனிவோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் பொறுமையோடு நடந்து கொண்டு ஒவ்வொருவரையும் அன்பினால் தாங்கி நடத்தக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நீரும் தந்தை கடவுளும் இணைந்து இருப்பதைப் போல இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இணைந்து வெறுப்புகளை அகற்றி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இழந்து போன சமாதானங்களை திரும்ப கொடுப்பீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பீராக. இழந்து போன உடல் பூர்வமான ஆசீர்வாதங்களை மீண்டும் நீர் கொடுத்து ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி திடப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் தீமைக்கு துணை போய்விடாதபடி ஆண்டவரே, எந்த ஒரு மனிதர்களையும் ஏமாற்றி விடாதபடி நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். உம்மீது மட்டுமே நாங்கள் நம்பிக்கை வைத்து உம்மையே எங்களுக்கு முன்பாக முன் நிறுத்தி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட அநேக துன்பங்களோடும் காயங்களோடும் மனம் தளர்ந்த எண்ணத்தோடும் அநேக பிள்ளைகள் என்னோடு சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி போற்றி பாவ அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உற்று கவனிப்பீராக, அவருடைய தேவைகளை சந்திப்பீராக. ஆண்டவரே, பழைய நிலைகள் மாறும்படியாகவும் புதிய நிலைகள் கடந்து வர வேண்டுமாயும் நல்ல துணிவையும் பலத்தையும் கொடுத்திட வேண்டுமாயும் உமை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தூய ஆவியை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆண்டவரே சோதனைக்கு உட்பட்டு விடாதபடி மற்றவர்களுடைய சுமையை தாங்கி நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மனம் தளர்ந்து போய்விடாதபடி, மற்றவர்களை கேலி செய்து விடாதபடி ஒவ்வொருவரும் தங்களுடைய வறுப்பு வெறுப்புகளை கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் இந்த உலகின் மீது அன்பு கொண்டு அதற்காக உண்மையை தகன பலியாய் கொடுத்ததைப் போல ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு பலியாக கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் உமது வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய குடும்பங்கள் சந்திக்கப்பட வேண்டும். குடும்பத்தில் மாற்றம் வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே மாற்றங்கள் வேண்டும். இளைஞர்களும் இளம் பெண்களுக்கும் இடையே ஒரு மாற்றம் வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்கவும், அணு தினமும் தங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை நோக்கி வரவும், கஷ்டம் நஷ்டங்களை உம்மிடம் பகிர்ந்து கொள்ளவும், சோதனைகளையும் பிரச்சனைகளையும் உம்மோடு பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு மனப்பக்குவத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பனி பிரதேசங்களிலும் மலை பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இறை ஊழியர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இறை வாக்கினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களையும் ஆயரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் இடறி விடாதபடி நீர் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனைவரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வல்லமையோடும் உத்தமத்தோடும் உமது பணியை செய்யவும் உமது வார்த்தைகளை அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் மட்டுமே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆசிரியராக ஆசானாக இருந்து வழிநடத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, அநேக இடங்களிலே பணி செய்து நோய்வாய்ப்பட்டு தளர்ந்து போய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணியாளர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இறை அடியார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இறை பணியாளர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. தொட்டு அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு நீர் ஒரு ஆறுதலாக இருந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட யாரெல்லாம் விபத்தில் மரித்து போய் இருக்கிறார்களோ, இயற்கை சீற்றங்களினால் மரித்து போய் இருக்கிறார்களோ, போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப மாதாவே, பூண்டி மரியே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, ஞானத்தின் இருப்பிடமே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. உமது மகனுடைய கிருபையும் இரக்கமும் எங்களோடும் குடும்பத்தோடும் கடந்து வரட்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.